ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ தான். இதில் நான் வந்து உங்கள் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்டிச்சிங் போடலை, கட்டிங் மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த ப்ளவுஸோட அவுட்ஃபிட் வந்து லாஸ்ட்டாக தான் காமிக்கலான்னு இருந்தேன். நான் ஃபஸ்ட்டே இப்போ காமிக்கிறதுக்கு காரணம், இப்போ கட்டிங் வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் ஓகே இந்த கட்டிங் வந்து இந்த அளவுக்கு Blouse fitting வந்து ஃபைனலாக கிடைக்கும் நமக்கு தைச்சா அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும்ல. அதுக்காக தான் நான் வந்து சாரீ கூட மாற்றலை, இந்த சாரீ காமிச்சிருப்பேன். அதை இந்த ப்ளவுஸோட சாரீ அதுதான். நான் வந்து ப்ளவுஸ் தைச்ச உடனே இதோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குங்கிறத போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ நிறைய கட்டிங்கில் வந்து நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கவனமாக நிதானமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க, வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த வீடியோவில் ஒரு Blouse cutting வந்து தெளிவாக சில விஷயங்களை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து என்னத்தை தான் தைச்சாலுமே அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் கப் ஷேப்புங்கிறது கரெக்டாக வந்து ஃபிட்டிங் இருக்காது. தைக்கிறப்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் பார்த்தா இழுத்துக்கிட்டே வரும். இதை மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். சில விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து டைலர், அவங்க வந்து ஒரு 65 வயசு இருக்கும். இப்போ அவங்க வந்து பழைய காலத்து டைலர்னு வச்சிங்களேன். அவங்க இன்னுமே சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது வந்து Blouse fitting வந்து தைச்சி கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப கச்சிதமாக இருக்குது. இப்போ ப்ளவுஸ் கட்டிங்கில் ரெண்டு விதம். இப்போல்லாம் எப்படின்னா, இந்த ஷோல்டர் இறங்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன், அதாவது இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த போர்ஷனில் இந்த ஃப்ரண்ட்டு டாட்டுக்கு இந்த நீளம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது இந்த நீளம் ஷோல்டர்லேருந்து இந்த நீளம் வைக்கிறோம்ல, இது வந்து 14, 13, 15 இந்த மாதிரி எவ்வளோ பேக் சைடு உள்ள இடுப்பு இறக்கத்தை விட அதிகமாக கூட இந்த கப் ஷேப் வந்து இறக்கம் வந்து வைக்கிறாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு லாஸ்ட்டு சைஸு 45ன்னே வச்சுங்க, அது மாதிரி எவ்வளோ பெரிய அளவு சைஸாக உள்ளவங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து கழுத்து அகலமும் ஷோல்டர் அகலமும் அதுக்கு மேலே தாண்டவே கூடாதுங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கழுத்து அகலம்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வந்து 3 இன்ச்சு, அதாவது எவ்வளோ பாடியாக உள்ளவங்களாக இருந்தாலும் கழுத்து அகலம் 3 இன்ச்சும் ஷோல்டர் அகலம் 7 இன்ச்சுக்கு மேலே தாண்டி போகவே போகாது. அதாவது இங்கே எடுக்கிறோம் பார்த்தீங்களா கழுத்து அகலம், இதுவும் மொத்த ஷோல்டர் அகலம் ஆம்கோல் குறிக்கிறதுக்கு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இதுவும் எவ்வளோ பாடியாக உள்ளவங்களுக்கும் இந்த ரெண்டு அளவும் அப்படியே இருக்கும். அதே மாதிரி எவ்வளோ ஒல்லியாக எவ்வளோ லீனாக உள்ளவங்களுக்கும் 2 இன்ச்சு கழுத்தகலம், இதை விட கம்மியாக வைக்கக்கூடாது. அதே மாதிரி 4.5 இன்ச்சு ஷோல்டர் அகலம், இதை விடவும் கம்மியாக யாருக்குமே வராது இந்த பாடி ஷேப்புக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எவ்வளோ பாடியாக உள்ளவங்களாக இருந்தாலும் இந்த ஷேப், இந்த பொசிஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த போர்ஷன் ஷோல்டர்லேருந்து நம்ம இந்த டாட்டோட உயரம் இது குறிக்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து 12.5 இன்ச்சுக்கு மேலே யாருக்குமே அதிகமாக போகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ பிரைசர் எல்லாமே பாருங்களேன், ஒரு குறிப்பிட்ட நீளம்தான் இருக்கும். அதை போட்டுட்டு பிரைசர் போகிறதுக்கு காரணமே இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டு தொங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது அதானே. இப்போ ஒரு பாடி ஷேப் வந்து ஒரு 40 இன்ச்சு அப்படின்னா அந்த உடம்போட தன்மைலாம் கொஞ்சம் மாறிடும். நான் சொல்கிறது உங்கள் லேடிஸுங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த இறக்கம் கம்மியாக கொடுத்து பேக் சைடு இடுப்பு இறக்கத்தை வந்து அந்த பெல்ட்டை மட்டும் நல்லா கனமாக இது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா திக்னஸாக கொடுத்து இடுப்பு இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பெல்ட்டோட இறக்கத்தை மட்டும் நம்ம அதிகப்படுத்தி தைக்கும்போது உடம்பை வந்து நல்லா இழுத்து பிடிச்சி இருக்கும்போது நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இறங்காது முன்பக்கம். அதை மாதிரி தான் எங்கள் அம்மா வந்து ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரண்ட்டு உயரம் நான் எவ்வளோ இருக்குன்னு அளந்து காட்டுறேன் பாருங்களேன். ஷோல்டர்லேருந்து நம்ம இந்த அளவு ப்ளவுஸு எனக்கு கச்சிதமாக இருக்கும் அப்படியே போட்டால். இப்போ என்னன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்குது, உடம்பு சுற்றளவு இதையே வச்சுட்டு கொஞ்சமாக மட்டும் இந்த இறக்கம் வந்து நான் அதிகப்படுத்திக்கிறேன். இப்போ எவ்வளோ இருக்குன்னு நான் காட்டிடுறேன் பாருங்கள். 12 இன்ச்சு தான் இருக்குது பாருங்கள். நம்ம இந்த ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிசுறுலேருந்து கரெக்டாக இந்த கிளாத் வரைக்கும் கட் பண்ணலாம் இல்லை, இது நான் தைச்ச ப்ளவுஸ் தான். 12 இன்ச்சு தான் இறக்கம் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ எனக்கு இப்போ இது வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப முன்னாடி ஒரு இந்த ப்ளவுஸ் தைச்சி ஒரு 4-5 வருஷம் இருக்கும், எப்பயாவது தான் இதை யூஸ் பண்ணுவோம், அதனால் அப்படியே இருக்குது. ஆனால் இந்த இறக்கம் 12 இன்ச்சு தான் இருக்குது. உடம்பு சுற்றளவுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ ஒரு 9.75 பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சைடு மைப்பெட்டியை விட்டுட்டு அளக்கிறோமா, ஆம்ஹோல் ஜாயிண்ட்டுக்கிட்டேருந்து அதுக்கு நேராக இழுத்து அளக்கும்போது 9.75 அப்படிங்கும்போது எனக்கு 39 இன்ச்சு தான் உடம்பு சுற்றளவு. இப்போ இது கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படிங்கிறனால நான் என்ன செய்கிறேன், ஒன்று உடம்பு சுற்றளவை இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக நான் 10ன்னு வைக்கலாம். மொத்தமாக உடம்பு சுற்றளவு 40ன்னு ஆக்கிக்கலாம் இல்லையா? உடம்பு சுற்றளவு இதையே வச்சுட்டு இந்த இறக்கம் கொடுக்குறோம் பாருங்கள், இதில் மட்டும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதை நான் வந்து இந்த இறக்கத்தை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை வந்து நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பார்க்குறேன், காட்டுறேன் உங்களுக்கு. கட் பண்ணிவிட்டு தைக்கிற வீடியோ முடிஞ்சால் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் போடுறேன் உங்களுக்கு. தைச்சிட்டு உங்களுக்கு இந்த Blouse fitting எப்படி இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு இதில் உள்ள அளவில் நம்ம இப்போ வந்து கிளாத்தில் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து மெயின் கிளாத்து, இதில் தான் நம்ம இந்த லைனிங்கை கொடுத்து தைக்க போகிறோம். இது வந்து லைனிங் கிளாத்து 1 மீட்டர் எடுத்திருக்கோம் நம்ம. எப்போதும் போல் ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி கரபாகம் இருக்குல்ல, அது ஆப்போசிட்டில் இருக்குது, ஃபோல்டிங் வந்து நம்ம சைடில் இருக்குது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம இடுப்பு இறக்கம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். கிளாத் வந்து நேராக இருக்கான்னு பார்த்துங்க. நேராக இல்லைன்னா கொஞ்சம் நேராக இருக்கிற மாதிரி கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கிராஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ கீழ் பக்கம் நான் வந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். கிளாத் வந்து மெயின் கிளாத்தில் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கீழ்ப்பக்கம் இடுப்பு மடித்து தைக்கிறது கொஞ்சம் ஜாயிண்ட் போடுறதெல்லாம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த ப்ளவுஸ்க்கு. இப்போ நான் 1.5 இன்ச்சு மட்டும் நம்ம கிளாத் விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த ப்ளவுஸோட இடுப்பு இறக்கம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து அதுக்கு நேராக டாட் பிடிச்சிருக்கோம்ல, அதுக்கு நேராக அளக்கிறேன் 14 இன்ச்சு. எனக்கு இன்னும் ஒரு அரை இன்ச்சு கூட இடுப்பு இறக்கம் அதிகமாக இருந்தால் பரவாயில்ல, அதனால் நான் என்ன பண்ணுறேன் 14.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கிறேன்.
14.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன்னா அப்படியே மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்கு சேர்த்து மொத்தமாக இப்போ பார்க்க போனால் நமக்கு இங்கே 1.5 இன்ச்சு விட்ருக்கோம், இங்கே ஒரு 14.5, இங்கே ஒரு அரை, மொத்தமாக 16.5 இன்ச்சு வருது நமக்கு இறக்கம். இப்போ இதை என்ன பண்ணலாம், கொஞ்சம் தூரம் தள்ளி இதை மாதிரி ரெண்டு மார்க் பண்ணிக்கங்க. இது வந்து ஷோல்டர் அகலமும் கழுத்து அகலமும் நம்ம மார்க் பண்ணுறதுக்கு. ரைட்டா? இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு, என்னோடய ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சுற்றளவு 39 இன்ச்சுக்கு நான் 2.5 இன்ச்சு ரேடி அளவு கட் பண்ண வேண்டிய அளவு 2.5 இன்ச்சு வைக்கிறேன். தைச்சதுக்கப்புறம் 2.75 தாராளமாக போதும். இப்போ ஷோல்டர் அகலம்னு பார்த்தீங்கன்னா 5.75 வைக்கிறேன் நான். கட் பண்ண வேண்டிய அளவுகள் தான் எல்லாமே நான் வந்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த அளவு இருந்தீங்கன்னா இதே அளவு மார்க் பண்ணி கட் பண்ணி தைச்சி பாருங்கள். உங்களுக்கு Blouse fitting எப்படி வருதுன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நெக்கு இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா 8.5 இன்ச்சு கட் பண்ண வேண்டிய அளவு வைக்கிறேன். அதே மாதிரி இந்த 2.5 இன்ச்சை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு ரைட்டு. இப்போ வந்து உங்களுக்கு கழுத்து அகலமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக வெளியிலேருந்து இப்படி ரவுண்ட் ஷேப் கொடுத்துங்க. இந்த அகலம் ரொம்ப குறுவலாக இருந்தால் போதும் அப்படின்னா இந்த அகலம் எடுக்க தேவையில்ல. இப்படி கொடுத்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப் வந்து கிடைக்கும். இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு தான் நமக்கு கரெக்டாக கேப் வச்சுருக்கேன். இப்போ ஆம்ஹோல் இறக்கம் எடுக்கணும். ஆம்ஹோல் இறக்கமும் நான் வந்து எனக்கு 5.75 தான் வைக்கிறேன். இப்போ இங்கே அதே மாதிரி 5.75ன்னு வச்சுக்கிட்டு ஒரு இது பண்ணிங்க. இப்போ 16 இன்ச்சு வச்சு 5.75. இப்போ உடம்பு சுற்றளவு 9.75 நான் மார்க் பண்ணிக்கிறேன். 1.5 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து தையல் போட்டுக்கிறேன். துணிக்கு கிளாத் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது. இப்போ இந்த இது மாதிரி பாக்ஸ் லைன் போட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோடய அளவுங்கனால எனக்கு தெரியும், அதனால் அப்படியே நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஒருவேளை அளவு உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் அளவு ப்ளவுஸில் உள்ளதை மார்க் பண்ணணும். அதுக்குள்ள அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே மார்க் எடுக்கிறது எப்படிங்கலாம் நான் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் அதில் பார்த்து தெளிவாக கற்றுக்கலாம். இப்போ இந்த கார்னரில் இது மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு 1.25 இன்ச்சு இந்த மாதிரி வைக்கிறேன். வச்சுட்டு அப்படியே வந்து ரவுண்ட் ஷேப் கொடுக்குறேன். நான் ஃப்ரெஞ்சு கவெலாம் யூஸ் பண்ணல, சும்மா கையால் இப்படி மேலேருந்து கொண்டு வந்து இந்த 1.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் வச்சு ரவுண்ட் ஷேப் அப்படின்னு இப்படியே கொடுத்துக்கிட்டேன். இப்போ இங்கே மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? தையலோடு சேர்த்து ஒரு 11.25 இருக்குது. ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி 10.75ன்னு இங்கே மார்க் பண்ணிப்போம். ஏன்னா நம்ம தைச்சதுக்கப்புறம் கிராஸ் எடுப்போம் பார்த்தீங்களா, அதை அப்போ எடுக்காமல் இப்போயே வந்து நான் கிராஸாக லைன் போட்டுக்கிறேன். இது நம்ம தைச்சதுக்கப்புறம் பேக் சைடு வந்து கிராஸ் எடுக்க தேவையில்ல. இதை மாதிரி அரை இன்ச்சு இங்கே எடுக்கிற அளவுலேருந்து அரை இன்ச்சு கம்மி பண்ணி எடுத்துக்கும் போது அவ்வளோதான். பேக் பீஸ் வேலை முடிஞ்சிச்சா அதை அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
இது இடுப்பு மடித்து தைக்கிற இடம், அப்புறம் உடம்பு சுற்றளவு, இது அவ்வளோதான். பேக் பீஸ் வேலை முடிஞ்சிச்சா? இதை வச்சு நம்ம அப்படியே ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து கட் பண்ணிப்போம். இப்போ அப்படியே கிளாத்தை வந்து கீழ்ப்பக்கம் கட் பண்ணோம்ல, அதை வந்து இது மாதிரி பரட்டிக்கிட்டு இந்த இடத்துல கிளாத் இருக்குல்ல, இதை வந்து நேராக இப்படி கட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம பெல்ட் அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அப்படியே இந்த மாதிரி முன்னாடி ஃபோல்டிங் நம்ம பக்கம் இருந்துச்சா, இப்போ ஆப்போசிட் இது ஓப்பன் வந்து நம்ம சைடில் இருக்குது. அப்படியே கிளாத்தை வந்து ஆப்போசிட்டில் இந்த மாதிரி பரட்டி போட்டுக்கணும். பரட்டி போட்டுட்டு இப்போ பேக் பீஸை இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து இடம் விட்ருக்கோம். இது வந்து கரபாகம் அப்படிங்கிறனால தள்ளியே வச்சுருக்கேன் நான். மேலே ஷோல்டர்கிட்ட கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லாமே நம்ம அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடு மட்டும் எப்போதும் போல் அரை இன்ச்சு அதிகமாக வச்சு மார்க் பண்ணிக்கங்க. இப்போ இது வந்து நீங்கள் இப்படி மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம இந்த பேக் பீஸை எடுத்துக்கலாம், இது தேவையில்லை. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் வரைஞ்சிப்போம். இப்போ இது மாதிரி கோடு வரைஞ்சிக்கிட்டோமா? இப்போ நம்ம இது வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடம். இப்போ இதிலேருந்து நம்ம மேலேருந்து தான் எடுக்கிறோம் அளவு. ஃபுல்லாக மேலேருந்து 12.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி நெக்கோட இறக்கம்னு பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இப்படி ஸ்ட்ரைட்டாக லைன் வரைஞ்சிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஸ்கேல் வச்சு வரையினாலும் வரைஞ்சிங்க. இப்போ இந்த ஃப்ரண்ட் நெக் என்ன பண்ணலான்னா லைட்டாக பேக் நெக் எப்படி உள்ளே கொடுத்து வரைஞ்சோமோ அதே மாதிரி பாக்ஸ் லைன்லேருந்து கொஞ்சம் வெளியில் இப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு நெக் ஷேப் வந்து கரெக்டாக நல்லா ரவுண்டாக நிற்கும், இழுத்துக்கிட்டலாம் இல்லாமல். ஓகேவா? இப்போ இந்த 12.5 இன்ச்சு எடுத்தோமா, இப்போ 6 இன்ச்சு நெக்காக இருக்கோமா, 12.5லேருந்து 1.5 இன்ச்சு கம்மி பண்ணி இந்த மாதிரி மார்க் பண்ணுறோம். இது எதுக்குன்னா இந்த கிராஸ் எடுக்கிறதுக்கு.
இப்போ பேக் சைடு 5.75, 12 எடுத்தோம்ல, 1 இன்ச்சு கம்மி பண்ணி 11.5ன்னு இந்த பக்கம் கிராஸ் எடுக்கிறோம். இப்போ நம்ம இதை எப்படி ஜாயின் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி, இது வந்து சென்ட்ரு. இப்போ உயரம்னு பார்த்தீங்கன்னா 2.75 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ டாட்டோட அகலம்னு பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு ரெண்டு பக்கமும் நம்ம பிடிக்கிறோம். இப்போ இந்த கேப்பில் சென்ட்ரு மார்க் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம், இப்போ இங்கே மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதுலேருந்து 1 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கங்க அதுக்கு நேரில். இப்போ அதுலேருந்து இந்த 1 இன்ச்சுக்கு நேராக இங்கே வச்சு பார்க்கும்போது நமக்கு 4 இன்ச்சு இருக்கா, 1 இன்ச்சு கம்மி பண்ணிக்கங்க. இங்கே சென்டர்லேருந்து 1 இன்ச்சு கம்மி பண்ணி இப்படி மார்க் பண்ணும்போது நமக்கு இந்த டாட்டுக்கு வந்துடும். அவ்வளோதான். இப்போ இங்கேருந்து 2 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கங்க, இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர். ஓகேவா? இப்போ நமக்கு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வளைவு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதில் ஒரு 1/4 இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். இதுக்கு வந்து உங்களுக்கு பாக்ஸ் லைன் போடணுன்னே தேவையில்ல. ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் முடிக்கணுன்னா இந்த மாதிரி ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? ஃப்ரண்ட் போர்ஷன் அவ்வளோதான். இது வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாமா? மார்க் பண்ணதுலேருந்து மார்க்கிங்லேருந்து கீழேயே நம்ம கட் பண்ணுறோம். இங்கே சென்டரில் ஒரு மார்க்கு, இது மாதிரி டாட் பிடிக்க வேண்டிய இடம். இந்த கிராஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ அந்த அளவுக்கு இந்த கப் ஷேப் வந்து அழகாக கிடைக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த கிராஸ் இருக்குல்ல, இங்கே எடுக்கிறோம்ல, இந்த கேப் வந்து இப்போ 39 இன்ச்சுனா கூட இது 2.25 மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த ஷேப் வந்து உங்களுக்கு அழகாக இருக்கும். ஃப்ரண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு கச்சிதமாக பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பெல்ட்டு கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த கேப்பையும் இந்த கேப்லையும் தான் நம்ம அளந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் பெல்ட் எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து உயரம் நீங்கள் கம்மியாக எடுத்துக்கலாம், ஏன்னா வயிறு பகுதிங்கனால சுருட்டிட்டு போகாமல் இருக்கும். பேக்கில் மட்டும் நம்ம பெல்ட்டோட அளவு வந்து குறையக்கூடாது, அப்போ தான் உங்களுக்கு சைடு அப் அண்ட் டவுன் வராது. இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் கிளாத்தில் இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இதுலேருந்து நம்ம அளந்து பார்க்கும்போது 3.75 இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் 4 இன்ச்சு இருக்குது. பேக்கில் 3.75, இங்கே 4 இன்ச்சு இருக்கா, அரை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கணும். இங்கே கூட நம்ம சேர்க்க தேவையில்ல. இங்கே 4 இருக்குன்னா 4.5 இன்ச்சு எடுத்தால் போதும். பேக் சைடில் 3.75னா 4.25 இன்ச்சு எடுக்கணும். இங்கே 4.5 அப்படிங்கிறத 4 இன்ச்சு எடுத்தோம்னாலே போதும். 3.5 இன்ச்சு மொத்தம் இறக்கம் இருந்தால் போதும். ஃப்ரண்ட்டில் மட்டும் எப்போதும் பெல்ட்டு ரொம்ப இறக்கமாக இல்லாமல் பார்த்துங்க. அப்போ தான் நமக்கு சுருட்டிக்கிட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம அப்படியே பெல்ட்டை கட் பண்ணிடுறோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்லீவ் கட் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு மாதிரி விட்டுக்கலாம். இப்போ இந்த நீளம்னு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு எடுத்தால் போதும் நமக்கு. பேக்கில் 10.75ன்னு வச்சு இடுப்பு பக்கம் வச்சு கிராஸ் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து 1 இன்ச்சு கம்மி பண்ணி 10 இன்ச்சு எடுத்தோம்னாலே நமக்கு போதும். இப்போ ஃப்ரண்ட்டில் எவ்வளோ எடுத்தோம், 4 இன்ச்சு எடுத்தோமா, தையலுக்கு சேர்த்து 4.5 வைக்கணும். ஆனால் நம்ம ஃப்ரண்ட்டில் 4 வச்சுக்கலாம் போதும். சுருட்டிட்டு போகாமல் இருக்கணும்னா அரை இன்ச்சு போக 3.5 இன்ச்சு நமக்கு பெல்ட் இறக்கம் கிடைக்கும். இங்கே 3.75 எடுத்தோமா 4.25ன்னு மார்க் பண்ணிக்கங்க. பேக்கில் பெல்ட்டோட அளவு வந்து குறையக்கூடாது. இப்போ வந்து நான் அப்படியே வந்து ஷேப் கொடுக்குறேன் பாருங்கள். நான் எங்கேயுமே எதுவுமே மார்க் பண்ணிக்கல, லைட்டாக அவ்வளோதான். ஃப்ரண்ட்டை மட்டும் மார்க் பண்ணி வச்சுப்போம். ஓகேவா? இப்போ இதுதான் நமக்கு பெல்ட்டு. டாட் பிடிச்சதுக்கப்புறம் இந்த நீளம் வந்து நமக்கு கரெக்டாக போயிடும். அதிகமாக இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாம் தைச்சதுக்கப்புறம். ஓகேவா? அடுத்ததாக ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நாலாக ஃபோல்டிங் பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஃபுல்லாக மொத்த சைடும் நம்ம பக்கம் இருக்குது. ஃபோல்டிங் வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. கிராஸ் இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நேராக வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அரை இன்ச்சு ஸ்லீவ் வந்து மடித்து தைக்கிறதுக்கு. இப்போ ஸ்லீவோட உயரம் எடுக்கணும். எனக்கு வந்து நான் 8 இன்ச்சு எடுக்கிறேன் ஸ்லீவ். இது எல்லாமே கட் பண்ண வேண்டிய அளவு தான். இப்போ கீழ்ப்பக்கம் அடிக்க இறக்கம் 3.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இப்போ முன்கை சுற்றளவு என்னோடது 6 இன்ச்சு, அதுலேருந்து 1 இன்ச்சு அதிகப்படுத்திக்கணும். இதுவே எல்போ ஸ்லீவ் அப்படின்னா 1.5 இன்ச்சு சேர்த்துக்கணும். ஒரு கட்டை கை அப்படின்னா நீங்கள் வந்து முன்கை சுற்றளவுலேருந்து 1 இன்ச்சு இங்கே எடுத்தால் போதும். எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6.25 இருக்குது முன்கை. அப்போ இங்கே வந்து 7.25ன்னு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன் ஆம்கோல் சுற்றளவு. இப்போ இதுலேருந்து ஷேப் கொடுக்குறேன். 1/2 இன்ச்சு கீழே ஒரு வளைவு. அவ்வளோதான் என்னோடய ஸ்லீவ் ரவுண்டு. நம்ம முன்கை சுற்றளவுலேருந்து என்ன அளவு எடுக்கிறோங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி ஸ்லீவ் ரவுண்டு எடுக்கிறதுக்கு நம்ம குழப்பிக்காமல் அளவு எடுக்கலாம். இப்போ சென்டர் மார்க் பண்ணிக்கங்க. மேலே உள்ள 2 கிளாத்தை மட்டும் எடுத்து ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து மார்க் பண்ணிக்கங்க. அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து நமக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து இந்த ஸ்லீவை கூட உங்களுக்கு இந்த பேக் பீஸில் வச்சு அளந்து காட்டவா, கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிப்போமா. இது வந்து கரெக்டாக இப்படி கொண்டு வச்சு பார்க்குறோமா, எவ்வளோ அழகாக மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். எல்லாமே ரஃபாக நான் வந்து என்னோடய அளவில் அப்படியே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஆனால் நமக்கு இந்த ஸ்லீவ் ரவுண்டு தைக்கும்போது கரெக்டாக வரும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் ஜாயிண்ட்டு. கொண்டு வச்சு இப்படி பார்க்கும்போது நமக்கு மேட்சாக இருக்கணும். அவ்வளோதான். இதை வந்து நம்ம அப்படியே மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணணும். கண்டிப்பாக நான் அதை வந்து முடிஞ்ச ஸ்டிச்சிங் வீடியோ வந்து போடுறேன். இதை வந்து நான் அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து இவ்வளோ கிளாத் இருக்கா, நமக்கு நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கணும். அப்புறம் ஹூக் பெட்டி ஐ பெட்டிக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த கிளாத்து எக்ஸ்ட்ரா இன்னொரு லைனிங், அதாவது பெல்ட்டுக்கு இன்னொரு கிளாத் இருக்கும்ல, அதுக்கும் நம்ம இதுலேயே கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். தொடர்ச்சியாக பார்க்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.